சீனாவுல 1500 வருஷ பழமையான கோயில் ஒண்ணு ஒரு சுற்றுலா பயணியோட சின்ன தவறால கொழுந்து விட்டு எரிஞ்சிருக்கு. என்ன நடந்தது தெரியுமா? ஜியாங்சு மாகாணத்துல இருக்கிற பெங்குவா மலை கோயில் அது. கிறிஸ்து பிறந்த 536ல கட்டின துணை மண்டபம் தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. அங்க வந்த ஒரு விசிட்டர் ஊதுபத்தி ஏத்துறப்போ தெரியாம பண்ண ஒரு சிறு தவறுதான் இவ்ளோ பெரிய விபத்துக்கு காரணம். தீ மளமளன்னு மேல்தளத்திலிருந்து கீழே வரைக்கும் பரவி கூரை முழுவதும் புகை மண்டலமா மாறிடுச்சு. கட்டடம் கிட்டத்தட்ட முழுசா சேதமடைஞ்சாலும் நல்ல வேளை உயிர் பலி இல்ல. கோயில் வளாகமும் வனப்பகுதியும் தப்பிச்சது கெட்டதுல ஒரு நல்லதுதான். இந்த மண்டபத்துல கலாச்சார சின்னங்கள் எதுவும் இல்லைன்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அது ஒரு ஆறுதல். இந்த விபத்து நடந்தது கடந்த 12ஆம் தேதி. தீயணைப்புத் துறையினர் வந்து பல மணி நேரம் போராடி அணைச்சாங்க. நூறாண்டு பழமையான ஷாலின் லிங்கியின் கோயில் மாதிரியான வரலாற்று சின்னங்கள் நிறைய இருக்கிற சீனாவுல இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது உண்மையிலே ரொம்ப அதிர்ச்சி. இப்ப போலீஸ் அந்த விசிட்டர் கிட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்க. இது விபத்தா இல்லனா வேண்டுமென்றே நடந்ததான்னு தீவிரமா விசாரணை நடக்குது. ஆனாலும் வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த கட்டடத்தை மறுபடியும் புதுப்பொலியோட கட்ட போறோம்னு அதிகாரிகள் உறுதி கொடுத்திருக்காங்க. சின்ன சின்ன அலட்சியங்கள் பெரிய அழிவுக்கு காரணமாயிடும்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த சம்பவமே ஒரு உதாரணம். 1500 வருஷ பாரம்பரியத்தை காப்பாத்த வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு சுற்றுலா பயணிக்கும் இருக்கு. நீங்க கோயில்களுக்கு போனா எப்படி பாதுகாப்பா இருக்கணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க.